ayya திரைப்படம் மூலம் தமிழ் சினிமாவில் நடிக்க துவங்கியவர் nayanthara. அதன் பின் சில வருடங்கள் சில படங்களில் நடித்தார். ஆனால் ரசிகர்களின் மனதில் இடம் பிடிக்கவில்லை. அஜித் நடித்த billa படத்தில் உச்சக்கட்ட கவர்ச்சி காட்டி ரசிகர்களை கிறங்க வைத்தார். அதன் பின் சில படங்களில் நடித்தாலும் rajarani படம் அவரை ரசிகர்களிடம் கொண்டு சேர்த்தது. அதன் பின் விஜய், அஜித், ரஜினி என பெரிய ஸ்டார்களுடன் நடித்து நம்பர் 1 நடிகையாகவும் மாறினார். ரசிகர்களை அவரை லேடி சூப்பர் ஸ்டார் எனவும் அழைக்க துவங்கினர். ஒரு கட்டத்தில் சொந்தமாக திரைப்படங்களை தயாரிக்கவும் துவங்கினார். நானும் ரவுடிதான் படத்திலிருந்துதான் இதுவும் துவங்கியது. தனுஷின் தயாரிப்பில் தான் அந்த படம் உருவானது. ஆனால் பட்ஜெட் அதிகமாகி கொண்டே போனதால் அவர் பணம் கொடுக்க மறுக்க vigneshshivanும் nayantharaவும் இணைந்து மீதி பணத்தை போட்டு அந்த படத்தை வெளியிட்டனர். அதன் பின் சில திரைப்படங்களை nayanthara அவர்கள் தயாரித்தனர். துவக்கத்தில் சில படங்களை வாங்கி தனது ரவுடி பிக்சர்ஸ் நிறுவனம் மூலம் வெளியிட்டனர். அப்படி nayanthara வாங்கி வெளியிட்ட படம் தான் ராக்கி. captainmiller பட இயக்குனர் அருண் மாதேஸ்வரன் இயக்கிய முதல் படம் இது. இந்த படம் பெரிய வெற்றியை பெறவில்லை. koozhangal என்கிற படத்தை nayanthara தயாரித்து ஓடிடியில் இந்த படம் வெளியானது. விமர்சன ரீதியாக இந்த படம் பலராலும் பாராட்டப்பட்டது. பல திரைப்பட விருது நிகழ்ச்சிகளிலும் இந்த படம் திரையிடப்பட்டு பல விருதுகளையும் பெற்றது. ஆனால் நயனுக்கு லாபம் ஒன்றும் கிடையாது. இப்படம் வந்ததே ரசிகர்கள் பலருக்கும் தெரியாது. அதேபோல் maaya படத்தை இயக்கிய அஸ்வின் சரவணன் இயக்கத்தில் connect என்கிற படத்தை தயாரித்து நடித்தார். 1 மணி நேரம் மட்டுமே ஓடும் இந்த படம் ரசிகர்களிடம் வரவேற்பை பெறவில்லை. மேலும் netrikann என்கிற படத்தை தயாரித்து நடித்தார். இந்த படமும் அவருக்கு பெரிய லாபத்தை கொடுக்கவில்லை. அதன் பின் அவர் தயாரித்த kaathuvakula rendu kadhal படமும் பெரிய லாபத்தை அவருக்கு கொடுக்கவில்லை என்றுதான் நாம் சொல்ல வேண்டும். ஓகே வியூவர்ஸ், இது போல சினிமா செய்திகளை நீங்கள் உடனுக்குடன் பார்க்க மறக்காம cine timez சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.